அமௌண்ட் பொறுத்து இருக்கு சார்.
இல்ல, இப்போ கிரெடிட் கார்டு வந்து பணம் இல்லைன்னா தானே கிரெடிட் கார்டு வாங்கி யூஸ் பண்ணணும். என்கிட்ட பணம் இருக்கு, நான் எதுக்கு கிரெடிட் கார்டில் யூஸ் பண்ணணும்? டெபிட் கார்டே யூஸ் பண்ணிட்டு போறேன்.
இல்லை சார், நம்ம இது யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை, கையில் கூட வச்சுக்கலாம்.
ஆ,
நம்ம இப்போ சப்போஸ் பணம் எடுக்காமல் எங்கேயாவது போயிடுவோம்ல, அப்போம்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
என்கிட்ட நீங்க கொடுத்த டெபிட் கார்டு இருக்கு, ஸ்டேட் பேங்கோட டெபிட் கார்டு வச்சிருக்கேன் நான்.
ஆ சரி சரி, ஓகே சார்.
அந்த டெபிட் கார்டுல லேக்ஸ் கணக்குல பணம் கிடக்கு என்கிட்ட.
Okay okay okay.
நான் அந்த கார்டை தான் இப்போ ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். அது ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது என்னன்னா நம்ம இப்போ
இப்போ ஒன்று சொல்றேன் கேளுங்க. இப்போ கிரெடிட் கார்டு நம்ம யூஸ் பண்றோம்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு நினப்புலையோ ஏதோ ஒரு இதுலயோ நம்ம அந்த டேட்டுக்குள்ள மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஆ இல்லை சார், உங்களுக்கு தான் மெசேஜ் வரும்ல.
இல்லை, இப்போ சொல்றேன் நான், கெட்ட முடியாத சூழ்நிலை அல்லது நம்மள்ட்ட கையில பணம் இல்லை, ஒருவேளை கெட்ட மறந்துட்டோம் அப்படின்னா நீங்க இன்ட்ரெஸ்ட் போடுவீங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ.
அதுக்காக தான் நீங்க எங்கள்கிட்ட
இல்லை, இன்ட்ரெஸ்ட் போட மாட்டோம் சார். நீங்கள் எதுவும் செலவு பண்ண மாட்டீங்கல்ல.
ஏன் இப்போ வந்து நீங்க ஒரு கார்டு கொடுக்குறீங்க, நான் பே பண்ணிட்டு 52 டேஸ்க்குள்ள பணத்தை கட்டணும். அதுக்குள்ள கட்டலைன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டே வைஸ் கால்குலேட் பண்ணி அந்த பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் நான் கட்ட முடியும்.
ஆ ஆ.
அதுக்கு தான் அதுக்கு அதானே கிரெடிட் கார்டு இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்னோட அவசர தேவைக்கு நான் பண்ணிட்டு அந்த டேட்டுக்குள்ள என்னால பணம் கட்ட முடியலைன்னா நான் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் உங்களுக்கு.
அதான் சார், இப்போ 52 நாள் டைம் கொடுப்போம்ல சார், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளே கட்டிடுவீங்க.
புரியுது உங்களுக்கு. 52 நாள் எதுக்குங்க கடன் வாங்கி செலவு பண்ணணும்?
ம் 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 ம்.
அதுக்கு செலவு நீங்க கையில காசு கொடுத்தீங்கன்னா நான் செலவு தான் பண்ணுவேன்.
புரியுது சார்.
கையில காசே கொடுக்கலைன்னா நீங்க நான் எதுக்கு செலவு பண்ண போறேன்? நீங்க கிரெடிட் கார்டு கொடுத்தீங்கன்னா என்கிட்ட கார்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸ்வைப் பண்ணி வாஷிங் மிஷின் வாங்குவேன், ஏசி வாங்குவேன்.
ஆமாம்.
திரும்ப என்கிட்ட கையில காசு இருக்காது, நான் கட்ட முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு தான் காசு வரும். அப்ப நான் கட்டுறப்ப, அப்ப நான் உங்களுக்கு கட்டுறப்ப என்ன பண்ணணும்னா வட்டி கட்டணும் உங்களுக்கு நான்.
அதான் சார், நம்ம வந்து மாதம் தானே, நான் 3 மாதம். ஆமாம், 3 மாதம் கொடுப்பாங்கல்ல சார் உங்களுக்கு.
அதான் 3 மாசம் வட்டி இல்லாம கொடுப்பீங்களா நீங்க கார்டு? இல்லையா?
ஆமாம் சார். இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்டு வந்து உங்களுக்கு வந்துடும் 2 டேஸில். அதில் வந்து நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது 10,000 ரூபா வாங்குறதுனா அந்த 52 நாள் டைம் கொடுப்போம் சார்.
ம் ம். ஓகே.
அதுக்குள்ளே நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
சரி, 50 52 நாளைக்கு அப்புறம் அதை சொல்லுங்க முதல்ல. ஏன்னா அதை தான் சொல்றது இல்லை நீங்க. இப்ப 52 நாளைக்கு அப்புறம் நான் பே பண்ண.
அதான் சார், 52 நாள் டைம் பே பண்ணலைன்னா 500 அந்த மாதிரி போடுவாங்க சார்.
சரி. ஆ, இல்ல 500 இல்ல, முழுமையா சொல்லுங்க. எத்தனை லேக்குக்கு எவ்வளவு உண்டு? 500 எல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி. இதுக்கா நீங்க இவ்வளவு நேரம் மூச்சு போட்டு பேசி என்கிட்ட கார்டை விக்கிறீங்க?
இல்லை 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 இல்லை, அது புரியுது சார்.
கரெக்டா? எனக்கு அந்த டீட்டெயில நீங்க சொல்லவே மாட்டேன்றீங்க.
இப்போ வாஷிங் மிஷினு வாங்குறீங்கன்னு வச்சு.
இப்ப வந்து இப்ப நான் இப்ப ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன், நான் ஒன்று சொல்றேன், எனக்கு கால்குலேட் பண்ணி சொல்லுங்க.
ம்.
1,00,000 ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன், என்னால 52 நாளைக்குள்ள கட்ட முடியல.
சரி. ஆ
நான் அடுத்து ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா கழிச்சு தான் கட்டுறேன். அந்த ஒரு மாசத்துக்கு எவ்வளவு, 1,00,000 ரூபாய்க்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் நான் கட்டணும் திரும்ப?
சார், 10% கட்டணும் சார்.
10,000 ரூபாய் கட்டணும்.
ம்.
கரெக்ட்டுங்களா? 1,00,000 ரூபாய் செலவு பண்ணோம்னா வெறும் 30 நாளுக்கு வந்து நீங்க 1,10,000 ரூபாய் நான் பே பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
கரெக்ட்டுங்களா? 52 நாளுக்குள்ள கட்டுனா ஓகே, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
52 நாளைக்குள்ள நான் கட்ட முடியல அப்படின்னா 62வது நாள் நான், அதாவது இன்னொரு ஒரு மாசம் தள்ளி நான் பே பண்றேன்னா 10% பே பண்ணணும்னா 10%னா 1,00,000 ரூபாய்க்கு எவ்வளவு தெரியுமா?
ஆ ஆ.
10,000 ரூபாய்.
ஆமாம் ஆமாம்.
1,00,000 ரூபாய்க்கு 10,000 ரூபா நீங்க வட்டி வாங்குறீங்க இன்ட்ரெஸ்ட் ஒரு மாசத்துக்கு.
ம். நீங்கள் கட்டாமல் விட்டால் தானே சார்?
கட்டாம விட்டா அதுதான் சூழ்நிலை வந்துரும் இல்லையா? கையில காசு இல்ல, எதையாவது ஏதாவது வரும்னு நினைச்சு நம்ம இப்ப ஸ்பெண்ட் பண்ணிருப்போம்.
ம்
திடீர்னு ஒருத்தர் கடனே தர வேண்டியவன் கொடுக்கல அப்படின்னா, நான் ஒரு மாசம் கழிச்சு நான் பே பண்றேன்னா 1,00,000 ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு 1,10,000 ரூபாய் கட்டணும்.
ம்.
சரி, 2 மாசத்துக்கு கழிச்சு பே பண்றேன்னா 1,00,000 ரூபாய்க்கு எவ்வளவு பே பண்ணணும் சொல்லுங்க நீங்களே.
ஆமாம் ஆமாம், புரியுது சார்.
இல்ல இல்ல, சொல்லுங்களேன், சும்மா கால்குலேஷன் நீங்க தானே கேட்டீங்க எல்லா டவுட்டும் சொல்றேன்னு.
நீங்கள் வந்து பேச
நான் வந்து 52 நாள் கழிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு 60 நாள் கழிச்சு நான் பே பண்றேன். 1,00,000 ரூபாய் செலவு பண்ணிட்டேன், எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டணும்?
60 நாள் கழிச்சா 1 லேக்ஸ் தானே?
1 லேக் நான் செலவு பண்ணிட்டேன்.
ஆ 60 நாள் கழிச்சு.
60 நாள் பே பண்றேன், எவ்வளவு பே பண்ணணும்னு சொல்லுங்களேன். தெரிஞ்சுக்கிட்டா தானே நான் வாங்க முடியும் கார்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து 10% தான் சார் நம்ம இதில் போடுவாங்க, கூடலாம் போட மாட்டாங்க.
சொல்லுங்க. சரி, இல்ல இல்ல, 10% தான். 60 நாள்னா
60 நாளாக கூட ஒரு 5 இது 5,000 அந்த மாதிரி போடுவாங்க. 50% அந்த மாதிரி வரும், 15 வரும்.
15%ஆ?
ஆமாம்
2 மாசம்னா 60 நாள் கழிச்சு கட்டினா 15%, 15,000 ரூபா.
ஆமாம். அது கொஞ்சம் கூட கட்டினா. ஆமாம் ஆமாம், கூட கட்டினா.
ஸோ 2 மாசம் கழிச்சு கட்டினா 1,00,000 ரூபாய்க்கு 1,15,000 ரூபா கட்டணும், கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
ம். சரி, செலவு பண்ணு. அது நம்மளுக்கு வந்து இப்போ 1 லேக்குங்கிற போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம்ல சார்?
செலவு பண்ணிட்டா
நீங்கள் ஏன் மொத்தமாக கட்டுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சமா. நான் என்ன கட்டுறேன்னா, எனக்கு காசே நீங்க இருந்தா தானே செலவு பண்ணுவேன், இல்லைன்னா செலவு பண்ண மாட்டேன்ல. எதுக்கு நீங்க காசை என்கிட்ட கொடுத்து செலவு பண்ண வைக்கிறீங்க? நான் எதுக்கு வட்டி கட்டணும்?
ம்.
1,00,000 ரூபாய்க்கு 1,10,000 ரூபாய் கட்டணும் ஒரே மாசத்துல.
ஆ ஆ.
அடுத்து இன்னும் அந்த மாசமும் கட்ட முடியல, சேலரி வரல, ஏதோ பிரச்சனை, வேலை கிடைக்கல அப்படின்னா 2 மாசம்னா 1,15,000 ரூபாய் கட்டணும். எங்க போய் நிக்குது?
ஆமாம் ஆமாம், புரியுதா சார், புரியுது சார், புரியுது சார்.
10% போடுறீங்க நீங்க. அதனால ரொம்ப கஷ்டம். இது வேண்டாம், விட்டுருங்க.
சரிங்க sir, okay sir, okay, thank you sir.
எனக்கு credit card வேண்டாம். எனக்கு
கிளியர் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை sir. Okay sir, thank you.
Debit கார்டை வச்சே நான் செலவு பண்ணிக்கிறேன், கிரெடிட் கார்டு வேண்டாம்.
Okay okay, சரிங்க சார்.
ஓகே.